Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கும் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். இந்தியாவில் நிகழ்ந்த ஏர் இந்தியா விமான விபத்தின் எதிரொலியாக Paris விமான சாகச நிகழ்ச்சிக்கு சலோந்து பூஜே போயிங் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கெல்லி ஓபர்க் வருகை தர மறுத்துள்ளார். அகமதாபாத்தில் நிகழ்ந்த விபத்தில் போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு ரக விமானமே குடியிருப்புக்குள் வீழ்ந்து வெடித்து தீப்பற்றி எரிந்தது. இதில் கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை இருநூற்று அறுபத்தைந்து என தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்தே போயிங் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பாரிசுக்கு வருகை தர மறுத்துள்ளார். ஜூன் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை Paris விமான சாகச நிகழ்ச்சி சலோந்து பூஜே நடைபெறவுள்ளது. இதில் பல முக்கிய விமான நிறுவனங்களின் தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். நவீன விமானங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்த விமான கண்காட்சியில் கெல்லி ஓபர்க் கலந்து கொள்ள மாட்டார் என செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன.
பிரான்சில் பாடசாலை போதனா உதவியாளரை கத்தியால் குத்தி கொலை செய்த மாணவனுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் ஒரு பதினான்கு வயதே பாடசாலை மாணவன் ஒரு போதனா உதவியாளரை குத்தி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் France கிழக்கு நோயோ நகரில் நிகழ்ந்துள்ளது. அந்த மாணவன் தன்னை சில நாட்களுக்கு முன்னர் தன் காதலியை முத்தமிட்டதற்காக தண்டிக்கப்பட்டதை அடுத்து எந்த ஒரு கண்காணிப்பாளரையும் தாக்க திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் பிரான்சில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்ட இந்த வன்முறை சம்பவத்தை கண்டித்திருக்கிறார். மாணவன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இவர் ஒரு சிறுவர் என்பதால் அவருக்கு அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என நம்பப்படுகின்றது. இந்த சம்பவத்தின் பின்னர் பிரான்சில் உள்ள பாடசாலைகள் அனைத்திலும் வியாழக்கிழமை அன்று ஒரு நிமிட அமைதி வணக்கம் அனுஷ்டிக்கப்பட்டது. கொல்லப்பட்ட போதனா உதவியாளர் ஒரு இளம் பெண். அவர் பையன் ஒருவரின் தாயார், முப்பத்தொரு வயது உடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த பாடசாலையில் அவர் பணிக்கு இணைந்திருந்தார். பிரிட்டன் நாட்டின் ஆயுத நிறுவனங்களை ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு தொழில்துறை திட்டத்தில் இருந்து France விலக்க முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. பிரெக்சிட்டுக்கு பின்னர் பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே உறவுகள் மீண்டும் சுமூகமடைந்து வந்தாலும் France இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. France ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளை பெரும்பாலும் ஒன்றியத்துக்குள் தயாரிக்கப்படும் ஆயுதங்களை வாங்குவதற்கு மட்டுப்படுத்த முயற்சிப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது பிரிட்டனின் பாதுகாப்பு தொழில்துறைக்கு ஒரு சவாலாக அமையும் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் ஆயுத நிறுவனங்களை ஐரோப்பிய ஒன்றியத்தின் எண்ணூறு பில்லியன் யூரோ பாதுகாப்பு திட்டத்தில் இருந்து தடுப்பதற்காக குறிப்பிட்ட முயற்சியில் France ஈடுபட்டதால் France மீது கோபம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. France ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய பாதுகாப்பு தொழில்துறை திட்டமான இடிப்டின் மூலம் பெரும்பாலான ஆயுதங்கள் ஒன்றியத்துக்குள் தயாரிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. இது பிரிட்டிஷ் நிறுவனங்களை விலக்குவதற்கான முயற்சியாக கருதப்படுகின்றது. இந்த இடிப்ட் திட்டம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் எண்ணூறு பில்லியனை பாதுகாப்பு செலவுக்காக ஒதுக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. ஆனால் France இந்த நிதி ஒதுக்கீட்டில் இருந்து பிரிட்டிஷ் நிறுவனங்கள் பயனடையாமல் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றது. இதன் மூலம் பிரிட்டிஷ் நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் பங்கேற்க முடியாமல் போகலாம். இந்த விவகாரம் பிரிட்டிஷ் France அரசுகளுக்கு இடையே புதிதாக உருவாகியுள்ள உறவுகளை சோதிக்கும் ஒரு சவாலாக அமைந்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த முடிவு பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்களுடன் முரண்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பலஸ்தீனிய ஆட்சியகத்தின் தலைவர் மஹமூத் அப்பாஸ் கையொப்பமிட்டதாக கூறப்படும் கடிதம் ஒன்று France எலிசேக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பலஸ்தீனிய ஆட்சியகம் அதன் சீரமைப்புக்கான குறிப்பிட்ட மற்றும் முன்னோடி இல்லாத உறுதிமொழிகளை வழங்கியிருப்பதாக France கூறியுள்ளது. இது நியூயார்க்கில் பலஸ்தீனிய நாடு குறித்த மாநாட்டிற்கு France தயாராகும் நேரத்தில் நிகழ்ந்துள்ளது. பலஸ்தீனிய ஆட்சியகத்தின் தலைவர் மஹமூத் அப்பாஸ் கையொப்பமிட்டதாக கூறப்படும் இந்த கடிதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை கண்டித்து ஹமாஸ் அனைத்து பணைய கைதிகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை, தேர்தல்களை நடத்துவதற்கான உறுதிமொழி மற்றும் ஆட்சியகத்தை சீரமைப்பதற்கான உறுதிமொழிகள் ஆகியவை பிரான்சுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹமாஸ் இனி காசாவை ஆளாது, அதன் ஆயுதங்கள் இராணுவ திறன்களை பலஸ்தீனிய பாதுகாப்பு படைகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவை ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பிரதேசத்திற்கு வெளியே அகற்றப்பட வேண்டும் என்றும் அரபு மற்றும் சர்வதேச ஆதரவுடன் அப்பாஸ் கடிதத்தில் எழுதியுள்ளதாக எலிசே அரண்மனை மேற்கோள் காட்டியுள்ளது. France பெற்றதாக கூறும் இந்த கடிதம் அடுத்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீனிய நாடு குறித்த ஆதரவை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட உச்சி மாநாட்டில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு அதிகரிக்கும் நேரத்தில் வெளிவந்திருக்கின்றது. France சவுதி அரேபியாவுடன் இணைந்து இந்த உச்சி மாநாட்டை நடத்துகிறது. பலஸ்தீனிய ஆட்சியகத்தின் துணைத் தலைவர் ஹுசைன் அல் சைக் பலஸ்தீனிய தலைமை பிரான்சுக்கு கடிதம் அனுப்பியதை சிஎன்என்னுக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். அப்பாஸ் ஒரு வருடத்துக்குள் ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களை ஏற்பாடு செய்ய உறுதி அளித்துள்ளதாகவும் France தெரிவித்திருக்கிறது. இதன் மூலம் பலஸ்தீனிய ஆட்சியை புதுப்பிக்க முடியும். எண்பத்தொன்பது வயதான அப்பாஸ் பலஸ்தீனியர்களிடையே மிகவும் பிரபலம் இல்லாதவர். பலஸ்தீனிய தலைவர் ஜாசர் அரபாத்தின் மரணத்திற்கு பின்னர் இரண்டாயிரத்து நான்கு முதல் பலஸ்தீனிய ஆட்சியகத்தினை வழிநடத்தி வருகின்றார். ஜனநாயக சட்டபூர்வ தன்மை இல்லாதவர் என்ற விமர்சனங்களுக்கு இடையே அதிகாரத்தில் தங்கியிருக்கின்றார். போர் முடிந்த காசாவுக்கான அரபு நாடுகளால் முன்வைக்கப்பட்ட திட்டங்கள் ஹமாஸை ஆட்சியில் இருந்து விலக்கி பலஸ்தீனிய ஆட்சியகத்தினை சீரமைக்க கோரிக்கை விடுத்துள்ளன.
France அதன் திட்டத்தில் இருந்து பின்வாங்கலாம். இந்த மாநாடு அதன் நோக்கத்தை பலவீனப்படுத்தியுள்ளது மற்றும் அங்கீகாரத்தை நோக்கி படிகளில் ஒப்பந்தம் செய்யும் என்றும் இந்த வாரம் தங்கள் இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்களுக்கு பிரெஞ்சு அதிகாரிகள் தெரிவித்தபடி மாநாடு அங்கீகாரத்திற்கான தருணமாக இருக்காது என்றும் கார்டியன் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இத்தகைய அறிக்கைகளை மறுக்கின்றார். மேலும் Paris பலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதற்கான திசையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கிறார். சிலருக்கு நாங்கள் அங்கீகரிப்பதற்கான திசையில் நகரவில்லை என்று கூறுவதில் ஆர்வம் உள்ளது, அது தவறு என்றும் நாடு இருக்கும் நிலைமைகளை உருவாக்குவதற்காக பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க நாங்கள் தீர்மானித்துள்ளோம் என்றும் அந்த ஆதாரம் கூறியுள்ளது. அடுத்து வரும் ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெறும் மாநாட்டின் முக்கியத்துவத்தை அந்த ஆதாரம் சுட்டிக்காட்டியது. பலஸ்தீனிய நாடு குறித்த அங்கீகாரம் பலஸ்தீன மக்களின் சட்டபூர்வ ஆசைகளுக்கு France ஆதரவளிப்பதுடன் ஒத்துழைக்கப் போகிறது என்றும் ஜூன் பதினெட்டு அன்று மாநாட்டின் ஒரு பகுதியாக குடியரசுத் தலைவரால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட கொள்கைகளின் அடிப்படையில் இரண்டு நாடுகள் தீர்வை செயல்படுத்துவதற்கான உந்துதலுக்கு இது பொருத்தமான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றும் அந்த ஆதாரம் தெரிவித்திருக்கிறது. பலஸ்தீனிய நாடு குறித்த அங்கீகாரத்தை France வழங்குவதன் மூலம் மேற்கத்திய நாடுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இருக்கும் கடந்த ஆண்டு ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் பலஸ்தீன நாட்டை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தன. இது இஸ்ரேலிடம் இருந்து எதிர்வினையை ஏற்படுத்தியிருந்தது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தினோ முன்பாக. இஸ்ரேலின் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை அடுத்து France நெருக்கமான கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக France வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். France வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ பிரெஞ்சு மொழியில் எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை மேற்கொண்டுள்ளார். இஸ்ரேலின் ஈரான் மீதான தாக்குதல்களுக்கு பின்னர் பிரெஞ்சு மத்திய கிழக்கில் நடைபெறும் மேம்பாடுகளை நெருங்கிய முறையில் கண்காணித்து வருவதாக கூறியுள்ளார். மேலும் அனைத்து தரப்பினரையும் மிதமிஞ்சிய நடவடிக்கைகளை தவிர்த்து பிராந்திய நிலைப்பாட்டை பாதிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு தீவிரமடைவை தவிர்க்குமாறு கேட்டிருக்கிறார். பிரெஞ்சு குடிமக்களின் பாதுகாப்பு மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அவர்களின் நலன்களின் பாதுகாப்பு அவர்களின் முன்னுரிமைகளில் முதன்மையானது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பிரெஞ்சு ஆழ்ந்த கவலைகளை தொடர்ந்து வெளிப்படுத்தியுள்ளது. பேச்சுவார்த்தை வழிகளை செயல்படுத்தி பதட்டங்களை குறைக்க உதவுவதற்கு France முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என்றும் பரோ கூறியுள்ளார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்கள் குறித்து மெர்ஸ், மெக்ரான், ஸ்டாம ஆலோசனைகளை நடத்தியுள்ளனர். ஈரானில் இருந்து திரும்பும் வழியில் இஸ்ரேலிய ஜெட் விமானம் காற்றில் எரிபொருள் நிரப்புவதை காண்பிக்கும் காட்சிகள், ஈரானின் ஹமடானின் பெரிய வெடிகுண்டு வெடித்ததாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. பிரான்சுக்கு வருகை தரும் அகதிகள் தொடர்பில் பொதுமக்கள் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தி கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பிரான்சில் அகதிகள் தொடர்பான பொதுமக்களிடம் பெறப்பட்ட கருத்து கணிப்புகள் பல்வேறு முடிவுகளை காட்டுகின்றன. எழுபது வீத பிரெஞ்சு மக்கள் அரசாங்கம் குடியேற்ற கொள்கையை கடுமையாக்க வேண்டும் என்று கருத்து வெளியிட்டுள்ளனர். அறுபத்து மூன்று வீதமானோர் பிரான்சில் அதிக அகதிகள் இருப்பதாக கருத்து வெளியிட்டுள்ளனர். அறுபத்தொன்பது புள்ளி ஒரு வீதமானோர் அகதிகள் பிரான்சில் கலாசார வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பதாக கருத்து கூறியுள்ளனர். அறுபத்தெட்டு புள்ளி ஒன்பது வீதமானோர் வேலைவாய்ப்பு, வீடு, சமூக உதவிகள் போன்றவற்றில் பிரெஞ்சு குடிமகனுக்கும் அகதிகளுக்கும் வேறுபாடு காட்ட காரணம் இல்லை என்று கருத்து வெளியிட்டுள்ளனர். இவ்வகையான கருத்து கணிப்புகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் உள்ளன.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.